நடந்து முடிந்த ஆசிய cricket கோப்பை போட்டியில் பரபரப்புக்கு பஞ்சமில்லாமல் சென்றது. குறிப்பாக இந்தியா பாகிஸ்தான் போட்டி அனைவரின் பிபியை அதிகரிக்க வைத்தது. மேலும் லீக் சுற்றில் பாகிஸ்தான் வீரர்களுடன் கைகுலுக்க இந்திய வீரர்கள் மறுத்துச் சென்றது பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்திற்கு பிறகு பாகிஸ்தான் அணியினர் கடும் கோபத்திற்கு ஆளானார்கள். இந்த நிலையில் இறுதிப் போட்டிக்கு முன்பு இரு அணி கேப்டன்களை வைத்து போட்டோ ஷூட்டும் நடத்தப்படவில்லை என்று கூறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இறுதிப் போட்டியில் டாஸ் போடும் போது RaviShastri தான் கேப்டன்களிடம் நேர்காணல் எடுக்கப் போகிறார் என தெரிந்தவுடன் பாகிஸ்தான் ஒரு வினோத கோரிக்கையை வைத்தது. அதில் நாங்கள் இந்தியர்களுடன் பேச மாட்டோம் என்றும் இறுதிப் போட்டியில் நேர்காணல் செய்ய பாகிஸ்தான் அல்லது வேறு நாட்டைச் சேர்ந்த முன்னாள் வீரர்களை நியமியுங்கள் என்று அந்நாட்டு cricket வாரியம் கோரிக்கை வைத்திருக்கிறது. இந்த நிலையில் பாகிஸ்தானைச் சேர்ந்த வக்கார் யூனிஸை நியமித்து பாகிஸ்தான் அணி கேப்டனை நேர்காணல் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த சூழலில் ஆசிய கோப்பை டி டுவெண்டி cricket தொடரில் பாகிஸ்தானை வீழ்த்தி இந்தியா வெற்றி வாகை சூடியது. இதன் மூலம் ஒன்பதாவது முறையாக ஆசிய கோப்பையை இந்தியா கைப்பற்றியது. போட்டி முடிந்ததும் மேடைக்கு வந்த பாகிஸ்தான் அமைச்சர் நக்வியிடமிருந்து கோப்பையை பெற்றுக்கொள்ள இந்திய அணியின் கேப்டன் SuryakumarYadav மறுப்பு தெரிவித்தார். இதனால் பாகிஸ்தான் cricket வாரிய கவுன்சிலின் தலைவர் நக்வி மேடையில் இருபது நிமிடம் காத்திருந்தார். அதன் பின்னர் இந்திய அணி வீரர்கள் வராததால் கோப்பையையும் பதக்கங்களையும் அவரே எடுத்துச் சென்று விட்டார். துபாய் சர்வதேச மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் நூற்றி நாற்பத்தி ஏழு ரன்கள் என்ற இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணி பத்தொன்பது புள்ளி ஐந்து ஓவர்களில் இலக்கை தாண்டி நூற்றி ஐம்பது ரன்கள் அடித்து வெற்றியை சாத்தியமாக்கியது. இந்த நிலையில் பாகிஸ்தான் cricket வாரியத்தின் தலைவர் மொஹ்சின் நக்வியிடமிருந்து ஆசிய கோப்பையை பெற இந்தியா மறுத்துவிட்டது. நக்வி ஆசிய cricket கவுன்சிலின் தலைவராகவும் பாகிஸ்தான் அமைச்சராகவும் உள்ளார் என்பது கவனிக்கத்தக்கது. பின்னர் மேடைக்கு வந்த இந்திய அணி வீரர்கள் கோப்பையை பெறாமலேயே கொண்டாடினர். இது குறித்து பேசிய பி சி சி ஐ செயலாளர் தேவ்ஜித் சைகியா, நாங்கள் அவரிடமிருந்து கோப்பையை பெற வேண்டாம் என்று முடிவு செய்தோம். ஆனால் அதற்காக அவரே கோப்பையையும் பதக்கங்களையும் எடுத்துச் செல்ல முடியும் என்று அர்த்தமல்ல. இது மிகவும் துரதிருஷ்டவசமானது. அவை விரைவில் இந்தியாவுக்கு திருப்பி தரப்படும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்றார். இது குறித்து கேப்டன் SuryakumarYadav கூறும்போது, ஒரு அணியாக நாங்கள் கோப்பையை பெற வேண்டாம் என்று முடிவு செய்தோம். எங்களை யாரும் அப்படி செய்யுமாறு சொல்லவில்லை. ஆனால் போட்டியை வெல்லும் அணி கோப்பைக்கு தகுதியானது என்று நான் நினைக்கிறேன் என்று கூறினார். எமிரேட்ஸ் cricket வாரிய துணைத் தலைவர் காலித் அல் ஜரூனியிடமிருந்து கோப்பையை பெற தயாராக இருப்பதாக இந்திய அணி அதிகாரிகளிடம் தெரிவித்தது. இருப்பினும் பாகிஸ்தான் அமைச்சர் நக்வி இதற்கு அனுமதிக்கவில்லை என்று தெரிகிறது. போராக இருந்தாலும் போட்டியாக இருந்தாலும் பாகிஸ்தானை அடிப்போம் என விரட்டி விரட்டி ஓடவிட்டுள்ளது இந்தியா.